ஒரு நத்தை இருக்கு பாருங்க. நல்லா நைஸா போயிட்டு இருக்கிறாரு அவரு. நண்பர்களே, நத்தை பாத்தீங்கன்னா நல்லா பெருசா இருக்கு. ரொம்ப நாள் நல்லா வளர்ந்துருக்கு. நல்லா பயங்கரமா உருகிட்டு இப்போ நம்ம வச்சிருக்க நத்தையை போட்டுடலாம். அதுல
ஆனால் அடி பிடிக்கும் எங்கே போட்டா.
இல்ல இல்ல, 150 ரூபா, 150 ரூபா, நத்தக்கறி 150 ரூபா. யார் வேணா வாங்க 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 வாங்க. வீட்டுக்கு போனா பசங்க கையை பார்க்கும், பைய பார்க்கும், ஒன்றும் இல்லைன்னா வாயை பார்க்கும். சீக்கிரம் வாங்க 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 வாங்க. இது வரைக்கும் யாருமே இதுமாதிரி செய்ய மாட்டாங்க. அங்கேயும் இங்கேயும் வண்டி போயிட்டே இருக்குது. நடு ரோட்ல நின்னு நம்ம வந்து நத்தை சாப்பிட்றோம் பாருங்க. வண்டி வருது, வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து நத்தை பிடிக்கிறதுக்காக இங்க வந்திருக்கோம். இந்த இடம் ஃபுல்லு பாத்தீங்கன்னா வெறும் நத்தையா இருக்குது. இது பாத்தீங்கன்னா நாங்க வந்து இந்த இடத்துக்கு வரதுக்கு ஒரு 2 மணி நேரம் ஆனிச்சு. ஏன்னா எங்க ஊர் பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல இருந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து 20-30 கிலோமீட்டர் இருக்கும். இங்க வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா லைட்டா பார்த்தா நாலஞ்சு நத்தை கிடைச்சது. அப்புறம் இந்த இடத்த ஃபுல்லும் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா நிறைய நத்தை கிடைக்கும். இந்த நத்தையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நத்தை வெண்ணெய் கறி செஞ்சு இன்னைக்கு பிரமாதமா சாப்பிட போறோம். உள்ள போயிட்டு நத்தையை வேட்டையாடி மொத்தத்தையும் நம்ம எடுத்து வந்துடலாம் முதல்ல. அதுக்கப்புறம் நம்ம போய் செய்யணும். பணமா போட்டுருக்காங்க. எனக்கு பயமா தான் இருக்குது. நண்பர்களே, இங்க எப்படி உனக்கு நத்தை கிடைக்குன்னு நீங்க வந்து கேட்பீங்க கமெண்ட்ல. ஒரு இன்ஃபார்மர் சொல்லி தான் நாங்கள் இங்க வந்திருக்கோம், இங்க நத்தை இருக்குன்னு சொல்லி. நாங்கள் ஒரு ஜூஸ் கடையில் ஜூஸ் குடிச்சிட்டு இருந்தோம். அது மாதிரி சொன்னாங்க, நீ ஏன்ப்பா அங்கே போய் பார்க்கலாமே, அந்த இடத்துல நிறையா சேடை வச்சிருக்காங்க வயல்லாம், அங்கே நிறைய இருக்கும், போய் பாருப்பா அப்படின்னு ஒரு தாத்தா சொன்னார். அவர் பேச்சு கேட்டு தான் இங்கே வந்தோம். அதில் இருக்குது நத்தை, ஆனால் தேடணும். நண்பர்களே, இப்போ வந்து நத்தை பார்த்தாச்சு. அங்கே 2 நத்தை இருக்குது. இதோ பாருங்க, முனையிலே ஒரு நத்தை இருக்குது. இப்போ இறங்கி எடுக்கணும். ஐயோ நண்பர்களே, செத்து போன நத்தை கடைசியில. வாங்க, அங்க இருக்கு, அது வச்சா உயிரோட இருக்கா இல்லையான்னு பார்ப்போம் நம்ம. முதல் நத்தை முற்றிலும் நத்தைய என்னமோ விடுங்கப்பா, உள்ள ஓடி போயிடுச்சு. இதை பாருங்க, உயிர் நத்தை. இதெல்லாம் பக்கத்துல இன்னொரு நத்தை இருக்கு, அதையும் எடுத்துப்போம் நம்ம. நண்பர்களே, இங்க பாருங்க, மேய்ஞ்சிட்டு இருக்குது. அப்படியே பிடிச்சிட்டேன், மூட கூட முடியாது இப்போதைக்கு. பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு நான் டைட்டா பிடிச்சி வச்சிருக்கேன். பாருங்க, உயிரோட இருக்குது. அப்படியே மூடுறதுக்கு முன்னாடி அப்படியே கையை வச்சு அழுத்தி பிடிச்சிட்டேன். பார்த்தாலே தெரியும். இங்க பாருங்க எப்படி அழுந்தது பாருங்க. இப்போ நம்ம உள்ள போட்டுடலாம் அதை.
ஐயா. நண்பர்களே, இங்க பாருங்க, நத்தையா என்னன்னே தெரியல. ஆனா அது நத்தை மாதிரி தான் தெரியுது. ஏன்னா நவுறுது பாருங்க. அது மேல அப்படியே பாத்தீங்கன்னா பாசி அப்படியே படிஞ்சிருக்குது. நண்பர்களே, நத்தை பாத்தீங்கன்னா நல்லா பெருசா இருக்கு. ரொம்ப நாள் நல்லா வளர்ந்துருக்கு போல இருக்கு. நல்லா தின்றுருக்காரு ஆளாரு. நல்லா பெருசா இருக்காரு பாருங்க. எட்டேந்து பாக்குறதுக்கு வெறும் அப்படியே பாசி மாரி தான் தெரியுது. மேல அப்படியே பாசி இருக்கறனால நம்ம நல்லா பார்த்தா தான் தெரியுது, இது ஒரு நத்தைன்னு நமக்கு தெரியுது. அதனால நிறைய நத்தை இருக்கும் போல இருக்கு இங்க. நம்ம தான் பார்க்காமலே அப்படியே வந்துட்டோம் போல இருக்கு. தேடி நல்லா பார்த்தா தெரியும் நிறைய நத்தை இங்க. நிறைய பாத்தீங்கன்னா நத்தையை விட ஊமச்சி எக்கச்சக்கமா கிடக்குதுங்க. அப்படியே சின்ன சின்னதா அதை பாருங்க. இது பேர் தான் ஊமச்சின்னு சொல்லுவாங்க. நத்தையை விட ஊமச்சி வந்து எக்கச்சக்கமா இருக்குது. நத்தை மாரி தான் இருக்கும் இது, ஆனா சின்னதா இருக்கும். ஆனா ஊமச்சி இங்க எக்கச்சக்கமா இருக்குது. அதை எடுத்துட்டு போடலாம் போல இருக்கு. அம்மான்னு இருக்குது. ஒரு நத்தை இருக்கு பாருங்க. நல்லா நைஸா போயிட்டு இருக்கிறாரு. அவரையும் அலைக்கா தூக்கிடலாம். ஏ, மீன் குஞ்செல்லாம் ஓடுதுங்க. நத்தை உயிரோட இருக்கிற நத்தை தான், ஏமாறல. அடுத்த நத்தை எங்க இருக்குன்னு தேடுவோம். இதோ ஒரு நத்தை இருக்கு நண்பர்களே, இங்க ஒரு நத்தை இருக்கு பாருங்க. இதையும் எடுத்துப்போம். அதே மாதிரி இங்க நிறைய நத்தை இருக்கும், தேடி பார்த்தா கிடைக்கும். ஒன்று, ரெண்டு, மூணு பிடிச்சேன் வயலுக்குள்ளேயே தான். நாலு, அஞ்சு, ஆறு பிடிச்சேன் நத்தையே தான். எங்க ஆட்ரிக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா மூணு நத்தை ஒரே இடத்துல கிடைக்குது. நண்பர்களே, இங்க ஒரு நத்தை இருக்கு. ஆனா எப்படி கிட்டுக்குள்ள போயிட்டு ஒளிஞ்சிட்டு இருக்குது பாருங்க எல்லாம். அப்பனா இது நடுவுலலாம் நிறைய இருக்கும். நம்மளால அந்த இடத்தெல்லாம் பார்க்க முடியல. என்ன பண்றது? நத்தை இவ்வளவு தானே பிடிச்சிருக்கோம். இன்னும் நமக்கு நிறைய இருந்தா நல்லா சாப்பிட செம்மையா இருக்கும். நண்டையே நண்டு தின்னுது. பாத்தீங்கன்னா பெரிய நண்டு குட்டி குட்டி நண்டை பிடிச்சி தின்னுது. ஏன்னா இப்போ தின்றதுக்கு ஒண்ணும் இல்லை போல இருக்கு அவருக்கு. அதனால பிடிச்சி ஆளா நைஸா இருக்கிறாரு. நண்பர்களே, இங்க பாருங்க, நான் மூணு நத்தை ஒண்ணா அப்படியே பிடிச்சிட்டு நிக்குது பாருங்க. ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு. மூணு நத்தையும் ஒண்ணா அப்படியே பிடிச்சிட்டு நிக்குதுங்க.
நண்பர்களே பாருங்க, எங்க மாமா ஒரு நத்தை பிடிச்சிட்டாங்க. போடுங்க மாமா, போடுங்க மாமா, உள்ள போடுங்க மாமா. நத்தை நிறைய இருக்கு போல இருக்கு. நண்பர்களே, அங்க ஒரு நத்தை மேய்ஞ்சிட்டு இருக்காரு பாருங்க, அவரையும் நம்ம எடுத்து போட்டுருவோம் பையுள்ள. இதோ இருக்காரு பாருங்க, இவர் தான். நண்பர்களே, சின்ன தலைவர் ஒருத்தர் இருக்கிறாரு, இவரையும் எடுத்து உள்ள போட்டுப்போம். இவரோட அண்ணன் தலைவர் தான் இருக்கிறாரு பாருங்க, அவரையும் எடுத்து போட்டுப்போம். இதோ இருக்காரு பாருங்க, அண்ணன் தலைவர், போட்டுப்போம். நத்தையாம்மா போடுங்க போடுங்க. நண்பர்களே, இதோ ஒரு நத்தை யாருக்காமா? ஏய், இதோ ஒன்று இருக்கு வேற.
கரெக்டாக எத்தனை? ரெண்டா?
ரெண்டு. நண்பர்களே, நமக்கு நேரம் நல்ல நேரமா இருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டான நேரத்தில் வந்தாச்சு. நத்தை எக்கச்சக்கமா நமக்கு மாட்டிக்கிட்டே இருக்குது. ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் போனால் அடுத்த நத்தை மாட்டிக்குது. அதே மாதிரி எக்கச்சக்கமா மாட்டிக்கிட்டே இருக்குது சும்மா சும்மா. நண்பர்களே, என்னடா இவன் அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு சேத்துல இறங்கி அப்படியே இந்த நத்தையெல்லாம் பிடிச்சிட்டு நிற்கிறானா, அருவருப்பு பிடிச்ச பயலா இருப்பான் போல இருக்கு அப்படின்னு வந்து நீங்க வந்து நினைக்கலாம். அதெல்லாம் நீங்க என்ன வேணா சொல்லிக்கங்க. இந்த நாட்டு நத்தையோட மகத்துவம் யாருக்குமே அதிகமாக தெரியலன்னு நினைக்கிறேன். அப்படின்னா உண்மையிலே சொல்லலாம், அந்த நாட்டு நத்தை கிடைக்குன்னா அவ்வளோ அதிர்ஷ்டம். ஏன்னா அந்த நாட்டு நத்தையில குளிர்ச்சிங்க. நாட்டு நத்தை சாப்பிட்டா குளிர்ச்சி. அது மட்டும் இல்லை, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, மூலத்துக்குலாம் அது வந்து நிறைய பேர் மூளை இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இங்கே எங்கள் ஊருக்குலாம் வந்து நிறைய வாங்கிட்டு போவாங்க. காசு கொடுத்து இது மாதிரி யாராச்சும் விட்டு பிடிக்க சொல்லிடுவாங்க. அவங்க பிடிச்சி அடுத்த நாள் வந்து அவங்க வாங்கிட்டு போய் கொடுப்பாங்க. இது மூலத்துக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. அது மூலம்னா நிறைய பேருக்கு அது கூட தெரியலனா வந்து பைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதுதான் மூலம். அதுக்கெல்லாம் நல்லா சாப்பிடலாம். அதை நத்தை ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மகத்துவமான நத்தையை தான் நீங்கள் நம்ம வந்து தேடிக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு இவ்வளோ காணும் கிடைச்சிருக்குது, இதுவே பெரிய விஷயம். ஏன்னா இந்த நேரத்தில் நத்தை அதிகமாக கிடைக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அது வந்து இன்னும் சேடை என்ன அடிக்கிற வயல்லலாம் 1-2 வயல் மட்டும்தான் அடிச்சிருக்கிறாங்க.
இங்கே பாருங்க, அழகாக ஃப்ரெஷ்ஷாக மேய்ஞ்சிட்ருக்கு. ஃப்ரெஷ்ஷான அத்தை. ரெண்டு நத்தை.
இவ்வளோ நம்பர் நம்ம வந்து கஷ்டப்பட்டு பிடிச்ச நத்தை இவ்வளோ தான் பிடிச்சிருக்கிறோம். இதுவே நம்ம பெரிய விஷயம். நம்ம வந்து நிறைய இடத்துல தேடி கண்டுபிடிச்ச நத்தை அதிர்ஷ்டம் அதை நமக்கு கிடைச்ச வர. இப்போ பார்த்தீங்கன்னா அந்தாண்ட சைடு தான் நம்ம வந்து நத்தை பிடிச்சோம். பிடிச்சிட்டு ரோடு நடுவில் இருக்குது. அதுக்கு இந்தாண்ட நம்ம வந்து இப்போ சமைக்க போகிறோம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். பார்த்தாலே அம்மா அழகாக இருக்குது பாருங்க. நல்லா சுத்தமாக இருக்குது இடம்லாம், அப்படியே பசுமையாக இருக்குது. அந்த சைடு ஃபுல்லும் விளைச்சல். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தான் நம்ம வந்து சமைக்க போகிறோம். கல் வந்து இங்கே ரோடு போட்டிருக்காங்க. அதுலேருந்து 4 கல் கீழே கிடந்ததுன்னு சொல்லி எடுத்து வந்து வச்சாச்சு அடுப்புக்கு. நாங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கு எங்கள்கிட்ட எந்த பொருளுமே இல்லை. நாங்கள் எடுத்து வந்த பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு குண்டான், ஒரு தோசைக்கல், ஒரு தோசை பெரட்டி இதான் எடுத்துகிட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா இந்த பேர் கில்ஸ் யாராச்சும் டிஸ்கவரி பார்த்தீங்கன்னா தெரியும். பேர் கில்ஸ்னா அவர் எப்படி கிடைக்கிறத பச்சையாக திம்பாரோ அதை நாங்கள் வந்து சமைச்சு தின்ன போகிறோம். சமைக்கிறதுக்கு எந்த பொருளுமே எடுத்துகிட்டு வரல. இங்கே ஒரு பாட்டி ஒரு கடை வச்சிருக்கு. அங்கே தான் போயிட்டு எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்தோம். தண்ணி கூட விற்றாங்க. தண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. 140 ரூபா அந்த கேனு. அதுலேயும் கேனை கொடுத்துட்டா பாக்கி நான் 100 ரூபா கொடுத்துருவாங்களா 40 ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து அடுப்புக்கெல்லாம் கல் ரெடி பண்ணியாச்சு, விறகு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து எல்லாம் செய்ய வேண்டியதுதான். நண்பர்களே, நாங்கள் வந்து காய்கறி அரியறதுக்கு கூட ஒரு பிளேட்டு கூட எடுத்துகிட்டு வரல. பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபா கத்தி ஒன்று தோசைக்கல்லே வச்சு காய்கறி எறிகிறோம். எதுவுமே எடுத்துகிட்டு வரல. அப்படியே வாங்கி அப்படியே பிடிச்சி அப்படியே சமைச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ வெறும் அந்தான சைட்லேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தது. இது கூட எங்களை பார்த்து பைத்தியக்காரன்னு நினச்சிட்டு போகிறாங்க வேற. ரோட்டில் உட்காந்து சமைக்கிறதுனால ரோட்டு ஓரமாக என்ன பண்ணுறது, அதெல்லாம் பார்த்தா நடக்குமா? எல்லாம் அலசியாச்சு. அலசிட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி ஒரு குண்டானில் வச்சிருக்கோம். எதுக்காகனு பார்த்தீங்கன்னா நத்தையை வந்து அவிச்சிட்டோம்னா அது வந்து சீக்கிரமாக அந்த ஓடை வந்து பிரிச்சுட்டு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நோண்டி எடுத்து அந்த கறியை நல்லா சுத்தமாக போட்டு நல்லா தேய் தேய்ச்சி தேய்ச்சி அலசிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து செஞ்சு சாப்பிட போகிறோம். அவனும் இங்கெல்லாம் அதுன்றான்ல அருகல்பு இல்லை உனக்கெல்லாம் கூச்ச நாச்சம் எல்லாம் நீங்கள் நினைப்பீங்க. இதெல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக தான், உங்களுக்காக தான் நாங்கள் வந்து இங்கே உட்காந்துட்டு நல்லா செய்கிறோம். அது மட்டும் இல்லை, எங்களுக்கு ஜாலியாக இருக்குது இங்கே உட்காந்து செய்கிறது இல்லாமல் உங்களை வந்து இதுமாரி நாங்கள் இதுமாரி நீங்களும் நத்தை பிடிச்சி செய்யுங்க அப்படிலாம் நான் சொல்ல, நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட ஒரு எங்கேயாச்சும் வெளியில் போனீங்கன்னா அப்படியே நீங்களும் ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து அப்படியே அழகாக உட்காந்து நீங்களும் சமைச்சிட்டு நல்லா ஜாலியாக உட்காந்து குடும்பத்தோடு பேசிட்டு சமைச்சு சாப்பிட்டு நீங்களும் போகலாம். இந்த மாதிரி வீக்கெண்ட்லலாம் நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு அப்படின்னா ஒரு மாதத்துக்கு இல்லை ஒரு வருஷத்துக்கு கூட நீங்கள் இது மாதிரி வந்து சமைச்சு பாருங்க. அதோட மகிழ்ச்சி இருக்கு பாருங்க. அது வந்து கிடைக்கவே கிடைக்காது எங்கே போனாலுமே. அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் அதில் நம்மள்கிட்ட இங்கே வந்தீங்கன்னா கிடைக்கும். இந்த மாதிரி இயற்கையான வயல்காட்டில் இது மாதிரி எங்கள் கிராமத்தில் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி நாங்கள்லாம் ஜாலியாக இங்கே வந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்கள் கிராமத்தில் இதை விட நல்லா
பெரிய பெரிய குஷா.
மாமா ஏற்கனவே வெறுவு எடுத்து வந்தா திரும்ப வெறுவு எடுத்து வரேன். எங்கேருந்து எடுத்து வரோம்மா?
நம்ம நத்தை பிடிச்சோம்ல சூப்பு, அங்கே தான்.
ஓ, அங்கே ஒரு மரம் ஒன்று வெட்டி கிடக்குது, அதில் உள்ள இலையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அங்கே தான் அங்கே தான், அதே இடம் தான் நம்ம நத்தை பிடிச்ச இடம் தான்.
நல்லா எரியுதானா வெறுவு. இதை பாருங்க, இதெல்லாம் வாய் பொழந்துருச்சு. இதெல்லாம் நத்தை வந்து வாய் பொழந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இறக்கி அதில் உள்ள தண்ணியை வடிகட்டிட்டு கறியை மட்டும் இப்போ எடுக்க போகிறோம். அது உள்ள ஒன்று முதல்ல வேக வச்சிடணுங்கிறது எடுத்துட்டு அந்த கறியை தனியாக பாருங்க. நம்ம இந்த கொதிக்க வச்சதுனால அந்த ஹீட்டில் வந்து நல்லா அந்த இதெல்லாம் மூடியெல்லாம் உடஞ்சி கறி மட்டும் எப்படி வெளில வந்திருக்கு பாருங்க. எல்லா இதுலையும் பார்த்தீங்கன்னா அந்த மோடு வந்து அந்த மேலே உள்ள அந்த ஓடு வந்து தனியாக கைண்டுட்டு போயிட்டு பாருங்க. அந்த மூடுறது இப்படி ஒரு தட்டு தட்டினா போதும், இப்படி வெளியில வந்து உழுது பாருங்க. அதை எடுத்து நம்ம நண்பர்களே அந்த முன்னாடி இருக்க பாருங்க, அந்த கறி மாரி இருக்கு பாருங்க, நல்லா ரஃப்பாக இருக்கும். அது மட்டும் தான் நமக்கு தேவை. பின்னாடி குழ குழன்னு இருக்கும் பாருங்க, அதெல்லாம் அதோட கழிவுகள் அதெல்லாம் தள்ளி விட்டுறலாம் நம்ம, அது தேவையில்ல.
சூப்பு சேரும்
சரி, ஆமாம் மண்ணு தின்னோம்ல, அது அப்படியே பிடிச்சாச்சு.
மண்ணு திங்கு.
நம்ம தான் தின்னுட்டு இருக்கும் போதே ஊற போட்டால் தான் அதில் உள்ள நத்தை அந்த மண்ணெல்லாம் வெளில தள்ளுன்னு சொல்லுவாங்க.
நத்தையை ஒரு நாள் ஊற போடணும். ஆமாம்,
நான் அதில் போடுவோமா, நம்ம தான் எதுவுமே எடுத்து இல்லையா, கப்பு தானே இருக்குது, வேற எதுவும் இல்லை.
அதே இதுலையா வேகமாக சூப்பு டைம் ஆகிட்டே இருக்கு, கிளைமேட் மாறுது, இருட்டாகுது.
முடிஞ்சிடும் முடிஞ்சிச்சோமா. எப்போதும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பிடிச்சி எங்கள் ஆத்தா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு தான் சமைப்போம். அப்படி இல்லை எங்கள் வீட்டு வயலுக்கு போயிடுவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புது விதமாக இருக்கட்டுமேனு சொல்லிட்டு பிடிச்ச இடத்துல உட்காந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் இன்னைக்கு முடியுமா முடியாதான்னு நாங்கள் எதுக்கும் இந்த குண்டா எடுத்து வந்து பார்ப்போம், அப்படியே செய்ய முடிஞ்சா இங்கேயே செஞ்சிடலாம்னு நினச்சிட்டு தான் வந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா வேணாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போக வேண்டிய நிலமை. பரவாயில்ல, செஞ்சு எதா இருந்தாலும் செஞ்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு 5 ரூபாயில அந்த காரத்தூள் மஞ்சத்தூள் அது மட்டும் வெங்காயம் 5 ரூபாய்க்கெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறோம். ஒரு 30 ரூபா 40 ரூபாய்க்கு ஜாமான் வாங்கினோம். அது மட்டும் பார்த்தீங்கன்னா வெண்ணெய் ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம். எல்லாம் அந்த குழகுழப்பு போகிற வரை நல்லா அலசிக்கணும்.
ஏய் உப்பு போட்டு அலசணும்டா,
ஆமாம்மா ஆமாம்மா, உப்பு போட்டு எப்படி அவன் கரெக்டாக சொல்கிற?
எனக்கு பிசு பிசுலாம் அப்போ தான் போகும்.
அது கல் உப்பு போடணும், நம்மகிட்ட நைஸ் உப்பு தானே இருக்கு.
பரவாயில்ல, ஏதோ ஒரு உப்பு
உப்பு போட்டு அலசி மஞ்சத்தூளில் போட்டு ஊற வைக்கணும் நல்லா.
இதில் பார்த்தா
சார் போடுங்க, உப்பு போடுங்க, நல்லா போடுங்க, நிறையா போடுங்க.
வாங்கடல் உப்பா.
கடல் உப்பு 5 ரூபா. நண்பர்களே உப்பை போட்டு நல்லா அந்த பிசைஞ்சாதான் அந்த குழகுழப்பு தன்மை போவோம். அப்படி போட்டு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கான். நண்பர்களே என்னடா இது 3 தான் இருக்கு, இதுக்கு தான் அம்மா பிலிம் காட்டினியா அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இதோட மகத்துவம் வேற தனி விஷயம், அதை விட்டுருங்க. இந்த ஒயின் ஷாப் சைட்லாம் போனீங்கன்னா இதே நத்தை அப்புறம் சிப்பி இதெல்லாம் இருக்கும் பாருங்க, அதெல்லாம் இம்மோண்டு வச்சு நிறைய வெங்காயம் தக்காளி போட்டு 4 கறியை வச்சுட்டு 200 ரூபா 100 ரூபா அப்படின்னு சொல்லி விற்பாங்க. நீ எதுக்குடா ஒயின் ஷாப் பார்க்கலாம் போன அப்படின்னு நீங்கள் வந்து என்ன குடிக்கிறியான்னு கேட்பீங்க. அப்படிலாம் இல்லை, நாங்கள் அப்படியே சூப்பு சுண்டல் சாப்பிட்றதுக்கு நாங்கள் போவோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப்பு தான் அங்கங்கே ஒன்று ஒன்று திறந்து வச்சிருக்காங்களே. அதில் பார்த்தீங்கன்னா வெளில வந்து தள்ளுவண்டி கடையில் வந்து போட்டு விற்பாங்க. நாங்கள் கேட்போம் அது மாதிரி எவ்வளோண்ணா இதெல்லாம் இருக்கும் எவ்வளோண்ணா அப்படின்னு கேட்டதுக்கு 100 ரூபா தம்பி, நம்ம மட்டியே கிடைக்கிறது இல்லை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நாங்கள் கேட்டு வந்துருவோம். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து மூலத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இதெல்லாம் நிறைய பேர் வாங்கிட்டு போய் சாப்பிட்றாங்க நத்தையை. நமக்கு இன்னைக்கு இவ்வளோ நத்தை கிடைச்சிருக்கு. நல்லா உப்பு மஞ்சள் தூளும் போட்டு நல்லா குழகுழப்பு தன்மை போகிற வரை நல்லா தேய்ச்சி அலசியாச்சு. இப்போ அடுத்து தோசைக்கல்லை வச்சு ஹீட் பண்ணி வெண்ணெயை போட்டு அதில் நல்லா முறு முறு முறுமுன்னு அதில் முருக விட்டு மசாலா போட்டு நல்லா செம்மையாக சாப்பிட போகிறோம் இன்னைக்கு. நண்பர்களே, நம்மள்ட்ட இருக்கிறது 100 கிராம் நத்தை தான். அதுக்கு ஒரு 20-30 கிராம் எண்ணெய் போதும். நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நல்லா வந்து தோசைகள் நல்லா சூடான உடனே நண்பர்களே எப்படி உருகுது பாருங்க, செம்ம சூடா இருக்கு வேற. அங்க பாருங்க, கருத்துணி வேற. எண்ணெய் நல்லா பயங்கரமா உருகிட்டு இப்போ நம்ம வச்சிருக்க நத்தையை போட்டுடலாம். அதில் பார்த்தீங்கன்னா பாதி வெந்திருக்கும். அப்புறம் வந்து வெண்ணெயில போட்டு நல்லா வதக்குறோம் பாருங்க அந்த வெண்ணெயிலேயே. அதுல பாதி வந்து முழுசா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம்லாம் சேர்த்தோம்னா அதுல உள்ள மசாலாலாம் நல்லா இறங்கி அதோட சுவை வந்து வேற லெவல்ல இருக்கும். அடிச்சு எரியும், நவுத்தி எரியும், அந்த அளவுக்கு இருக்கும் டேஸ்ட். பாருங்க, போக போக தெரியுது பாருங்க, அந்த கலர் மாறுது பாருங்க. அப்படியே அந்த நத்தையோட கலர் அப்படியே வித்தியாசமா மாறுது பாருங்க. அதுலயே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு அந்த ரோஸ்ட் ஆகுறது நல்லா. அப்படியே அந்த வெண்ணெயில அந்த வாசனை வந்து நல்லா செம்மையா இருக்குங்க. அந்த வெண்ணெயில இருந்து பொரியும் போது அந்த வாசனை இருக்கு பாருங்க, அள்ளு விடுது, அமர்க்கலமா இருக்குது, அப்படியே அடிச்சு நவுத்துது. இது எடுக்க போறியா? நண்பர்களே, நத்த வெண்ணெயிலே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்ப அடுத்து நம்ம வந்து பொட்டி பொட்டியா நறுக்கி இருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்க போறோம்.
மேலே இருந்து அப்படியே அப்படியே இது மேலே இருந்து சாப்பிடுங்க. அதுக்கு
நண்பர்களே, இதுவரை நீங்க வந்து பட்டர் சிக்கன், ஏன் பட்டர் பீஃப், பட்டர் மட்டன் கூட கேள்விப்பட்டிருக்கலாம். ஏன் நாங்க கூட பட்டர் காடை, பட்டர் ஃபிஷ் எல்லாம் போட்டிருக்கோம். ஆனா இது ஒரு பட்டர் அப்படியே நத்தை யாரும் செஞ்சு பார்த்துருக்கீங்களா? நாங்க தாங்க முத முத செய்யறோம். இந்த உலகத்திலே யாரும் செய்ய மாட்டாங்க, நாங்க தான் செய்யறோம் இப்ப. அதுவும் இதோட வாசனையே அப்படியே ஆள் அப்படியே மயக்குது, அந்த அளவுக்கு அருமையா இருக்குது. நண்பர்களே, அடுத்து நம்ம வந்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நண்பர்களே, அடுத்து நம்ம வந்து காரமான காரத்தூள் சேர்த்துக்கிறோம். இன்னைக்கு ஒரு சர்ஜாந்திர குட்டி தான். எங்க மாமா என்னை விட ரொம்ப கோபக்காரங்களா இருப்பாங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து கவுச்சி வாசனை இல்லாம இருக்கிறதுக்காக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே வந்து அலசியாச்சு மஞ்சத்தூள் போட்டு. இதனால நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் சமைச்சா நல்லா இருக்கும். வச்சிருக்கிற வங்கக்கடல் உப்பை சேர்த்துருக்கோம். அடுத்து முக்கியமானதே மிளகு தூள் தாங்க, அதை சேர்த்துக்கிறாங்க.
அடுப்பு இல்லை.
ஐயோ, வெண்ணெய் வாசனையும் அந்த இது நத்தையோட வாசனையும் அப்படியே நாக்கில் எச்சி ஊறுது.
ஆனால் அடி பிடிக்கும் இஞ்சி பூண்டு போட்டா.
150 ரூபா, 150 ரூபா, நத்தக்கறி 150 ரூபா. யார் வேணா வாங்க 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 வாங்க. வீட்டுக்கு போனால் பசங்க கையை பார்க்கும் பைய பார்க்கும், ஒன்றும் இல்லைன்னா வாயை பார்க்கும். சீக்கிரம் வாங்க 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 வாங்க. ஏம்மா 150 ரூபாம்மா வாங்கிட்டு போம்மா. என்னம்மா 120 ரூபா கேட்குற, கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கேன் வாம்மா. நண்பர்களே, ஒவ்வொரு நத்தையா காலி ஆகிட்டு இருக்கு, பார்த்தாலே தெரியும். இங்கே கேமராமேனே எங்கள் மாமாவை அடிச்சு நவுத்திக்கிட்டு இருக்காங்க. அது எடு எடு. நண்பர்களே, வாசனை அருமையா இருக்கு. நத்தை அப்படியே வெண்ணெய் கறி வேற லெவல்ல ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து சுவைக்க போறோம்.
என்ன ஏன் போடுறது அது கரெக்டாக?
என்னம்மா
என்ன சுப்பு அதில் உள்ள கீழே விழுது.
வேற லெவலுங்க வாசனையா. நண்பர்களே, இது ஒரு புது முயற்சி. நடு ரோட்ல நிக்கிறேன்ப்பா, எந்த வண்டியும் வரல, அதுக்குள்ள நத்தை தறி தின்ட்டு ஓடி போயிடலாம். வேற லெவல் டேஸ்ட், வேற லெவல்ல இருக்கு. இங்க ஒரு வண்டி வருது, இங்கே தான் நிப்போம். அந்த வண்டி ஒதுங்கி போதான்னு பார்ப்போம். சரி சரி, ஓரமா வந்தாச்சு, வண்டிக்காரன் திட்டு வாங்கணும் வந்தாச்சு. சாப்பிடுவோம்மா சாப்பிடுவோம்மா.
சூப்பராக இருக்குது அண்ணா சூப்பு.
வா, செம்ம டேஸ்ட்டுங்க.
ம்
நல்ல கார சாரமா மொறு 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 மொறுன்னு இருக்கு. அந்த நெய்யும் அந்த வெண்ணெயோட வாசனை அந்த இதுவும் சேர்ந்தது வேற லெவல்ல இருக்குங்க.
அக்கா.
நண்பனே பாருங்க, நத்த ரப்பர் மாதிரி இருக்குது அப்படியே. டாடா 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 பாய். என்னம்மா ரப்பர் மாதிரி இருக்குதா?
ம் மாசு காட்டுது. டேஸ்ட்டு கூட கைராசியே வேற தான். ம்
கறி வேற லெவலு. அது மட்டும் இல்ல, அந்த சைடு புடிச்சோம், இந்த சைடு சமைச்சோம், நடுவுல நின்று சாப்பிடுறப்ப பாத்தீங்கன்னா இது அது மட்டும் இல்ல, நத்தைக்கு பிடிச்ச இடத்தையே உட்காந்து சாப்பிடுறோம் பாருங்க நின்னுகிட்டு. அதாங்க வேற லெவலு. இல்ல நாக்குல கொஞ்சம் எச்சி வருது, உள்ள விட்டு போட்டுக்கிறேன். இல்ல, நான் சும்மா சொல்ல, உண்மையிலே சொல்றேன், நத்தக்கறி வேற லெவல் டேஸ்ட். அது மட்டும் இல்ல, மூளை இருக்கிறவங்க அந்த நத்தக்கறி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கிடைச்ச கிராம சைட்ல வந்தீங்கன்னா யார்கிட்ட கேட்டாலும் நத்தை பிடிச்சி தரேன் தான் சொல்லுவாங்க. வாங்கிட்டு போய் நீங்க சமைச்சு பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். மூளை இருக்கிறவங்க கன்ஃபார்மா சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. வீடியோ எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எங்க மாமா கூட தான் வந்திருந்தா. அவங்க வண்டியில தான் இன்னைக்கு வந்து அவங்க கூடயே தான் சேர்ந்து நத்தை பிடிச்சி அவங்கள நாங்க ரெண்டு பேரும் தான் ஒன்னா சேர்ந்து இன்னைக்கு நத்தையை செஞ்சோம். செஞ்சு நல்லா செம்மையா சாப்பிட்டோம். பாத்தீங்கன்னா எங்க மாமா ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. போயிட்டு என்ன சேனல் பாத்தீங்கன்னா Subhas cookery channel எங்க மாமா ஒரு சேனல் வச்சிருக்காங்க. போய் பாருங்க, வீடியோ எல்லாம் செம்ம தரமா இருக்கும். போயிட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க மாமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மறக்காம VILLAGE FOOD SAFARI சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுவரை யாருமே இதுமாதிரி செய்ய மாட்டாங்க. அங்கேயும் இங்கேயும் வண்டி போயிட்டே இருக்குது. நடு ரோட்ல நின்னு நம்ம வந்து நத்தை சாப்பிட்றோம் பாருங்க.
வண்டி வருது, வர.